சில கிரக இணைவுகள் கர்மாக்களை ஒழிக்கக்கூடிய தன்மை நம்ம ஜாதகத்திலே இருக்கும். அந்த கிரக இணைவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது சில விஷயங்கள் நடக்கும், நடக்காது. இந்த விஷயங்கள் இது பண்ணுறதன் மூலமாக நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும், நமக்கு அழுத்தத்தை கம்மி பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஜோதிட ரீதியாக கிரக இணைவுகளில் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒன்றாக இணைந்தால் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமாக. சனி சந்திரன் காம்பினேஷன் வரும்போது கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நதியில் போயோ கடலில் போயோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீராட வேண்டும் அப்படின்ற அமைப்பு இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை இதை பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே நமக்கு இருக்கக்கூடிய அழுத்தமான சுச்சுவேஷன் சொல்ல மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய இடமாற்றம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கு டிலே இருக்கும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து மன அழுத்தமான சுச்சுவேஷன் இருப்பதற்குண்டான டென்ஷனான ஒரு மனப்பான்மை இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் தொய்வான ஒரு தன்மை இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடல்லையோ இல்லை ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ, ஓகேங்களா, பெருமாள் கோயில் குளத்தில் குளிக்கிறேன் நான் வந்து கங்கையில் போய் குளிக்கிறேன், இது சம்மந்தப்பட்ட நிகழ்வில் போய் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு சாதகமான கர்மாக்களை ஒழியக்கூடிய தன்மையை கொடுக்குமானா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.